அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கோவை மாவட்டத்தில் சிறப்பான முறையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்து சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் எங்கே இந்துக்கள் பாதிக்கப்பட்டாலும் வாதாடுவதற்கு, போராடுவதற்காகத்தான் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கு. மேற்கு வங்கத்தில் நடந்திருக்குது, தமிழகத்தில் நீங்க ஏன் குரல் கொடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க. மேற்கு வங்கம் இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு. இந்தியா நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள், அவருக்கு கோரிக்கை வச்சு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்துகிறோம். ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு எதிரணியில் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு உரிமை இருக்கு, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஜனநாயக ரீதியில போராட்டத்தை பண்ணணும், ஆர்ப்பாட்டத்தை பண்ணணும். ஆனா மேற்கு வங்கத்துல ஒரு பேயாட்சி நடந்துட்டு இருக்கு. அங்க அரசியல் கட்சியினுடைய ஆட்சி நடக்கல. மம்தா பானர்ஜிங்கிற ஒரு பேய் கிட்டத்தட்ட 2021ல இருந்து இந்துத்துவ தலைவர்கள் மீதும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர் மீதும் கடுமையான தாக்குதல் அன்னையிலிருந்து தாக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ எல்லாம் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை உருவாயிடுச்சு. அப்போ மத்தியிலிருந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் 6 பேர் சேர்ந்த ஒரு குழு. உடனே அந்த பாதுகாப்பெல்லாம் தேவையில்லை, எடுத்து ஆகணும்னு மம்தா பானர்ஜி குரல் கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் எடுக்கல. எடுத்தோம்னா அங்க இந்துத்துவம் அழிக்கப்படும், இந்துக்களை தாக்குவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இன்னைக்கு மேற்கு வங்கத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். குறி வச்சு இந்துக்களுடைய கோவில் அடிக்கிறாங்க, இந்துக்களை அடிக்கிறாங்க. போராட்டங்கிறது ஜனநாயக ரீதியில் எப்படி வேணாலும் போராடுங்க, அதை யாரும் வேண்டாம்னு சொல்றது இல்லை. ஆனா இந்துக்களை மட்டும் குறி வச்சு தாக்குறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? இந்துக்களை எல்லாம் அங்கே அடிச்சோம்னா அங்கே இஸ்லாமியனுடைய ஆட்சியை அமல்படுத்திடலாம் அப்படின்னு ஒரே நோக்கத்துக்காக தான் திட்டமிட்டு இந்துக்களை மட்டும் குறி வச்சு தாக்குறாங்க. ஆளுநர் நேற்றைய முன்தினம் அந்த பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கறதுக்காக போறாங்க. அங்க இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி போகக்கூடாது, நிலைமை சரியில்லை. நிலைமை சரியில்லைன்னு யார் சொல்றது? ஒரு முதலமைச்சர். ஆளுநர் மட்டும் ஒரு கையெழுத்து போட்டா போதும், மேற்கு வங்கத்துல சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்குதுன்னு உடனடியா ராணுவ ஆட்சி அங்க அமல்படுத்திடுவாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஒரு முதலமைச்சர் இங்க மாநிலத்துல நிலைமை சரியில்லை, ஆளுநர் போய் யாரையும் பார்க்க கூடாது அப்படிங்கிறாங்க. என்னன்னு புரியல.
ஆனா போராட்டம் பண்ணக்கூடிய நபர்கள் வங்கதேசத்தை கொடியும் பாகிஸ்தான் கொடியும் பிடிச்சு போராடுறாங்க. அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? இந்துக்களை குறி வச்சு தாக்கணும், இந்துக்களை அழிக்கணும், இந்து மதத்தை எப்படியாவது சீர்குலைக்கணும்னு ஒரே நோக்கத்துக்காக இந்தியாவுக்குள்ள சில நக்சலைட்டுகள் வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்துக்கு நாங்க தான் உரிமையாளர்கள், தமிழ் தேசியத்தை நாங்க தான் தூக்கி பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமாவளவன், டேனியல் காந்தி, சீமான், இன்னும் பல நபர்கள் ஒருத்தனும் வாயை திறக்கல. ஏன்னா அங்க தாக்கப்படுறது இந்துக்கள். அதே ஒரு இஸ்லாமியன் அங்க தாக்கப்பட்டிருந்தாங்கன்னா இங்கிருந்து குரல் கொடுத்திருப்பாங்க. இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பே இல்லை, இஸ்லாமியர்கள் எல்லாம் மோடி அரசாங்கம் அடிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இங்கிருந்து குரல் கொடுத்திருப்பாங்க. ஒரு பதவி பிரமாணம் ஏற்கும் போது ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ இருந்தாலும் சரி, எல்லா மதத்திலே இருக்கக்கூடியவங்களையும் அனுசரிச்சு போகணும்னு சொல்லி தான் பதவி பிரமாணம் ஏற்றிருப்பாங்க. ஒரு மதத்துக்கு மட்டும் சில சமூக விரோதிகள் திட்டமிட்டு தாக்குதல் நடத்துறாங்க. இன்னும் நிறைய பிரச்சனை தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குது. அவங்க அது சரியில்லை, இது சரியில்லைன்னு அரசுக்கும் காவல்துறைக்கும் எங்க இயக்கத்தின் மூலமா ஒருபோதும் எந்த விதமான இதுவும் இருக்காது. ஏன்னா அரசை தேர்ந்தெடுத்தது மக்கள். அரசை நாங்க குறை சொன்னோம்னா மக்களை குறை சொல்ற மாதிரி. மக்களுக்கு என்ன தெரியும்? அப்பாவிங்க இந்த வருஷம் வருவாங்க, மீண்டும் 5 வருஷம் கழிச்சு ஓட்டை மாத்தி போட்டு இவங்க வந்தாவது நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி தான் மக்கள் நினைப்பாங்க. ஆனா திட்டமிட்டு இந்த ஒரு சட்டத்தை அமல்படுத்தின ஒரே நோக்கத்துக்காக மேற்கு வங்கம் மம்தா பானர்ஜியினுடைய ஆட்சி ஒரு கொடூரமான ஆட்சியா நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்டம் இதோட நாங்க முடிக்க போறதில்ல. தமிழ்நாடு முழுவதும் என்னைக்கு மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜியினுடைய ஆட்சியை கலைக்கிறாங்களோ அது வரைக்கும் தொடர்ந்து போராடுவோம். அதே போல மேற்கு வங்கத்துல இந்துக்கள் தாக்குறது என்னைக்கு நிறுத்துறாங்களோ அன்னைக்கு போராட்டத்தை கைவிட்டுருவோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதே நேரத்துல இந்துக்களை மட்டும் குறி வச்சு தாக்கிட்டு இருந்தீங்கன்னா அரசியல் ரீதியாக, சட்ட ரீதியாக, ஜனநாயக ரீதியில எங்க போராட்டத்தை கையில் எடுத்து மேற்கு வங்க அரசை டிஸ்மிஸ் பண்ணும் வரை போராடுவோம் என்பது இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. மத்திய அரசு மோடி அரசு,
மத்திய அரசே மோடி அரசே, மத்திய அரசே மோடி அரசே,
மத்திய அரசு மோடி அரசு, கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
மம்தாவை கைது செய்,
மம்தாவை கைது செய்.
கொண்டு வா, கொண்டு வா,
கொண்டு வா, கொண்டு வா,
சிறப்பு சட்டம் கொண்டு வா, உடனடியாக ஆட்சியை கல,
சிறப்பு சட்டம் கொண்டு வா. உடனடியாக ஆட்சியை கல.
இந்துக்களுக்கு சுதந்திரம் கொடு.
இந்துக்களுக்கு சுதந்திரம் கொடு.
மத்திய அரசு, மோடி அரசு.
மத்திய அரசே, மோடி அரசே.
கொண்டு வா, கொண்டு வா.
கொண்டு வா, கொண்டு வா.
சிறப்பு சட்டம் கொண்டு வா.
சிறப்பு சட்டம் கொண்டு வா.
மம்தா பானர்ஜி கைது செய்.
மம்தா பானர்ஜி கைது செய்.
தாக்காதே, தாக்காதே.
தாக்காதே, தாக்காதே.
இந்துக்களுக்கு தாக்காதே.
இந்துக்களை தாக்காதே.
தாக்காதே, தாக்காதே.
தாக்காதே, தாக்காதே.
இந்துக்களை தாக்காதே.
இந்துக்களை தாக்காதே.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடு.
இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடு.
மத்திய அரசு, மோடி அரசு.
மத்திய அரசே, மோடி அரசே.
கலைச்சிடு, கலைச்சிடு.
கலைச்சிடு, கலைச்சிடு.
மம்தா பேனர் ஆட்சியை கலைச்சிடு.
மம்தா பேனர்ஜி ஆட்சியை கலைச்சிடு.
சிறப்பு சட்டம் கொண்டு வா.
சிறப்பு சட்டம் கொண்டு வா.
ராணுவ ஆட்சியை அமல்படுத்து.
ராணுவ ஆட்சியை அமல்படுத்து.
பாரத் மாதா கே. பாரத் மாதா கே. கேட்காதே, கேட்காதே.
கேட்காதே, கேட்காதே.
சாதி என்னன்னு கேட்காதே.
சாதி என்னன்னு கேட்காதே.
சொல்லாதே.